Mahabharata உருவான அந்த மர்மம் உங்களுக்கு தெரியுமா? வாருங்கள் பார்க்கலாம். ஒரு தந்தத்தால் எழுதப்பட்ட உலகின் மிகப்பெரிய காவியம். மாபெரும் காவியமான Mahabharata த்தை இயற்றினார் முனிவர் Vedavyasa. ஆனால் அந்த பிரம்மாண்டமான கதையை ஒரே சீராக எழுத அவருக்கு ஒரு எழுத்தர் தேவைப்பட்டார். பிரம்மாவின் ஆலோசனையின்படி வியாசகர் ஞானத்தின் அதிபதியான விநாயகரை அணுகினார். விநாயகர் ஒரு நிபந்தனை விதித்தார். நீங்கள் கூறுவதை ஒரு வினாடி நிறுத்தினாலும் நான் எழுதுவதை நிறுத்திவிடுவேன். வியாசகரும் பதிலுக்கு ஒரு சவால் வைத்தார். நீ ஒவ்வொரு ஸ்லோகத்தின் பொருளையும் உணர்ந்தே எழுத வேண்டும். வியாசகர் சொல்ல சொல்ல விநாயகர் எழுதத் தொடங்கினார் மின்னல் வேகத்தில். விநாயகரின் வேகத்தை குறைக்க வியாசகர் அவ்வப்போது கடினமான ஸ்லோகங்களை சொல்ல விநாயகர் சில நொடிகள் சிந்தித்தார். அந்த நேரத்தில் வியாசகரும் அடுத்த ஸ்லோகத்தை யோசிக்க நேரம் கிடைத்தது. அச்சமயம் விநாயகரின் எழுத்தாணி உடைந்தது. எழுத முடியாமல் ஒரு பெரும் தடை ஏற்பட்டது. ஆனால் கொடுத்த வாக்கை காக்க தன் ஒரு தந்தத்தையே உடைத்து அதை எழுதுகோலாக பயன்படுத்தினார். இந்த தியாகத்தினாலேயே விநாயகர் ஏகதந்தன் என்று அழைக்கப்படுகிறார். இப்படியாக தியாகத்துடனும் ஞானத்துடனும் Mahabharata முழுமையாக எழுதப்பட்டு உலகிற்கு அளிக்கப்பட்டது. இவரே ஆதிஞானியான வேத விநாயகர். ஞானத்தின் அதிபதி, தடையை நீக்குபவர், தியாகத்தின் உருவம். இவர் இல்லாமல் எந்த கல்வியும் நிறைவில்லை. ஓம் விநாயகாய நம.